ஹலோ ஆக்டிவ் ட்ரேடர்ஸ், நான் R Harish, SEBI registered research analyst. Stocks, index and கமாடிட்டிஸில் எப்படி ட்ரேடிங் அண்ட் investing பண்ணணும் அப்படின்னு கற்றுக்கணுன்னா நம்மளோட இந்த யூடியூப் சேனலை ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். டிஸ்க்ளைமர்: பங்குச்சந்தையில் முதலீடு செய்வது சந்தை அபாயங்களுக்கு உட்பட்டது. முதலீடு செய்வதற்கு முன் அனைத்து தொடர்புடைய ஆவணங்களையும் கவனமாக படிக்கவும். குறிப்பிடப்பட்டுள்ள பங்குகள் விளக்க நோக்கத்திற்காக மட்டுமே, பரிந்துரைகள் அல்ல. செபியால் வழங்கப்பட்ட பதிவு, NISM சான்றிதழ் மற்றும் RAASBயின் பதிவு ஆகியவை ரிசர்ச் அனலிஸ்டின் செயல்பாட்டிற்கான உத்தரவாதமோ அல்லது முதலீட்டாளர்களுக்கு உறுதியான லாபம் வழங்கும் உறுதிப்பாடோ அல்ல. நமக்கு வேறு சோஷியல் மீடியா ஹேண்டில்ஸ் கிடையாது. நம்மளோட எல்லா கண்டென்ட்டையும் நீங்கள் the active trader club இந்த யூடியூப் சேனல்லையே வாட்ச் பண்ணுங்கள். நம்மளை பற்றின ஃபர்தர் டீட்டெயில்ஸ் வேணால் நம்மளோட வெப்சைட் rharish.comல நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். நம்ம சர்வீசஸ் ரிலேட்டடான எல்லா குவரிஸ்க்கும் ஒன் பாயிண்ட் கான்டாக்ட் நம்பர் 9944759616 இந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் அவங்க கொடுப்பாங்க.
இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஐபிஓவில் லிஸ்டிங் ஆகிறதுக்கு முன்னாடி எப்படி நம்ம அனலைஸ் பண்ணுறது, லிஸ்டிங் ஆனதுக்கு அப்புறம் அதில் நம்ம திரும்ப ரீஎன்டர் பண்ணலாமா அப்படிங்கிறத எப்படி அனலைஸ் பண்ணுறது அப்படிங்கிற ரெண்டுமே நம்ம பார்க்க போகிறோம். ஒரு விஷயத்துக்கு மார்க்கெட்டில் வந்து இன்ஃபர்மேஷன் வந்து இப்போ ரொம்ப ஓவர்லோடாக இருக்குது. ஸோ எல்லா இன்ஃபர்மேஷனையும் நம்ம வந்து அனலைஸ் பண்ணி அதில் ஒரு டெசிஷன் எடுக்கிறதுங்கிறது ரொம்ப சிரமமான விஷயம். அதனால் ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டராக முக்கியமான சில ஃபேக்டர்ஸ் என்ன, அதை வச்சே நம்ம எப்படி டெசிஷன் எடுத்துக்க முடியும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஐபிஓவோட பார்ட்டிசிபென்ட்ஸ் யார் யார் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ், அதாவது நம்மள மாதிரி ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸு, இவங்க வந்து 35% டோட்டல் இஷ்யூவில், அதாவது 100 ரூபா ஐபிஓ இஷ்யூ பண்ணுறாங்கன்னா அதில் 35 ரூபா வந்து ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ்க்கு போகும். நெக்ஸ்ட்டு நான் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ், அதாவது ரீட்டைல் இன்வெஸ்டரோட அதிகமான லெவலில் இருக்காங்க, ஆனால் இவங்க இன்ஸ்டிடியூஷன் கிடையாது, ஹெச்என்ஐஸ்னு சொல்லுவோம். இவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாக பிரிவாங்க. இதுலேயுமே வந்து 2 லேக்ஸுக்கு மேலே 10 லேக் வரைக்கும் இருக்கிறவங்க ஸ்மால் என்ஐஐஸ்னு வருவாங்க. 10 லேக் அண்ட் அபவ் எந்த லிமிட்டும் இல்லாமல் பண்ணுறவங்க உங்களுக்கு பிக் என்ஐஐஸ்னு வருவாங்க. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஹெச்என்ஐ. அப்போது டோட்டல் இஷ்யூவில் 50% இன்ஸ்டியூஷன் இல்லாத இண்டிவிஜுவல்ஸ்க்கு போயிடுது. அதில் 35% 2 லேக்ஸுக்கு கீழே இருக்கவங்களுக்கு அலோகேஷன் போகுது, 15% 2 லேக்ஸுக்கு மேலே இருக்கவங்களுக்கு போகுது. அதுக்கு மேலே QIBக்கு வந்து 50% டோட்டல் அலோகேஷனில் 50% வந்து QIB qualified institutional பையர்ஸ்க்கு போகுது. இவங்க இன்ஸ்டியூஷன்ஸ், இந்த இன்ஸ்டியூஷன்ஸ்க்கு உள்ளே தான் உங்களுக்கு டிஐஐ டொமஸ்டிக் இன்ஸ்டியூஷனல் இன்வெஸ்டர்ஸு, இப்போ எல்ஐசி, பேங்க்ஸு, இந்த மாதிரி இன்சூரன்ஸ் கம்பெனிஸ் எல்லாம் வந்துடும். அதே மாதிரி எஃப்ஐஎஸ் ஃபாரின் இன்ஸ்டியூஷனல் இன்வெஸ்டர்ஸும் இந்த இன்ஸ்டியூஷன்ஸ் கீழே QIB கீழே தான் வருவாங்க. ஆங்கர் இன்வெஸ்டர் அப்படிங்கிறவங்க இந்த கம்பெனியை செலக்ட் பண்ணுறது, அதாவது டோட்டலாக நான் 100 ரூபா இஷ்யூ பண்ண போகிறேன், இந்த 100 ரூபாயும் நான் வந்து ரீட்டைலர்கிட்ட போய் நான் இதுக்கெலாம் செலவு பண்ணி மெர்ச்சன்ட் பேங்கரை வச்சு நான் பண்ணுறதுக்கு பதிலாக நான் ஒரு போர்ஷன் ஆஃப் the அமௌண்ட்டை ஈஸியாக என் மேலே என்னோடய கம்பெனியில் முதலீடு பண்ண விருப்பம் இருக்கிறவங்ககிட்ட நான் டைரெக்டாக விற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லி எடுக்கிறது தான் இந்த ஆங்கர் இன்வெஸ்டர்ஸ்.
ஸோ இவங்க வந்து இந்த டோட்டல் QIP இருக்கு இல்லைங்களா, இதில் 60% வரைக்கும் ஆங்கரில் கொடுக்கலாம். அதாவது 100 ரூபாயில் 50 ரூபா இண்டிவிஜுவலுக்கு, 50 ரூபா இன்ஸ்டியூஷனுக்கு, அந்த 50 ரூபாவில் 30%, 30 ரூபா வரைக்கும் ஆங்கருக்கே கொடுத்துடலாம். மீதி இருக்க 20 ரூபா மட்டும் இந்த டிஐஐஸ்க்கு எஃப்ஐஎஸ்க்கு போகும். இது போக ப்ரொமோட்டர்ஸ் ஏதாவது இதில் ஃபர்தராக வந்து ஃபண்ட் ரைஸ் பண்ணணும்னு நினச்சாங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் அலோகேஷன் போகும். எம்ப்ளாயீஸ்க்கு ஏதாவது பர்சன்டேஜ் கொடுக்கணும்னு நினச்சாங்கன்னா அது போகும். ஸோ இதில் வந்து முக்கியமான விஷயம் என்னென்னா, ஐபிஓ பார்க்கும்போது இதில் பாருங்கள், ரீட்டைலர்ஸ் வந்து can sell on listing day. Listing டேல யாரெல்லாம் செல் பண்ணலாம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா அது வந்து ஒரு ஐபிஓ லிஸ்டான உடனே ரெட் கேண்டில் ஃபார்ம் ஆகி மார்க்கெட் இறங்குறதுக்கான ரீசன் இதுதான். ரீட்டைலர்ஸு எந்த லாக்இன் பீரியடும் கிடையாது. அந்த டே 1 லிஸ்டிங் ஆகிற அன்றைக்கே செல் பண்ணலாம். அதே மாதிரி இந்த ஹெச்என்ஐஸும் லிஸ்டிங் ஆகிற அன்றைக்கே செல் பண்ணலாம். இந்த QIBஸில் பார்த்தீங்கன்னா ஆங்கர் இன்வெஸ்டர்ஸ்க்கு மட்டும் உங்களுக்கு லாக்இன் பீரியட் இருக்குது. எப்படின்னாக்கா ஃபஸ்ட்டு 30 டேஸ்க்கு அப்புறம் 50% செல் பண்ணலாம். அடுத்த 90 டேஸ்க்கு அப்புறம் ஃபுல் பொசிஷன் செல் பண்ணலாம். அதாவது ஐபிஓ லிஸ்டிங் ஆனது வந்து 30 நாளில் அவங்களோட டோட்டல் பொசிஷனில் 50% அவங்க செல் பண்ணலாம். அடுத்த 90 நாளில் டோட்டலாக 90th டே அவங்க ஃபுல் பொசிஷன் கூட ஆஃப்லோட் பண்ணலாம். ஸோ என்ன பண்ணுவாங்கன்னா, ஐபிஓ வரும்போது அதில் ஆங்கர் இன்வெஸ்டர்ஸ் இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு அந்த ஃபஸ்ட்டு 1 மந்த் ரேலியை அந்த ப்ராஃபிட்டை அது ஆல்ரெடி லிஸ்டிங் கெயின் வரும். அதாவது ஐபிஓவில் ஒரு ப்ரைஸ் பேண்டில் இஷ்யூ பண்ணுவாங்க. மார்க்கெட்டில் அந்த இதுக்கு ப்ரீமியம் இருக்குது, சப்ஸ்கிரிப்ஷன் அதிகமாக இருக்குன்னா அவங்க மென்ஷன் பண்ணுற விலையோட அதிக விலையில் போயிட்டு அந்த ஐபிஓ லிஸ்ட் ஆகும். அந்த இடத்துல இவங்களுக்கு ஒரு ப்ராஃபிட் வரும், எல்லாருக்குமே வரும். இவங்களுக்கு மேஜர் ஷேர் இருக்கிறதுனால நல்ல ஒரு ப்ராஃபிட் வரும். ஆனால் அங்கே இவங்க விற்க முடியாது, 1 மந்த் கழிச்சு விற்கலாம். ஸோ ஐபிஓ வந்து 1 மந்த்துக்குள்ளே நல்ல ஒரு மார்க்கெட் டிமாண்டில் புல்லிஷாக இருந்ததுன்னா இவங்க ஆஃப்லோட் பண்ணிவிட்டு 50% அடுத்த ஐபிஓ கூட இவங்க மூவ் ஆகிடுவாங்க. அதனால தான் ஐபிஓ வந்து அந்த ஃபஸ்ட்டு 3 மந்த்ஸ் 4 மந்த்ஸ்க்குள்ளே உங்களுக்கு செல் ஆஃப் நடக்கும். அதாவது லிஸ்டிங் டேலேயே பாருங்கள் செல் ஆஃப் நடக்கும். லிஸ்டிங் டே ஃபாலோ பண்ணியே 2-3 நாள்லேயே கீழே இறங்கிரும். சில டைம் லிஸ்டிங் டே முடிஞ்சு ஒரு ரேலி ஆனவுடனே ஒரு மாதம் 1.5 மாதத்தில் பார்த்தீங்கன்னா இறங்க ஆரம்பிக்கும். இதோட ரீசன் என்னென்னா, இந்த மேஜர் இன்வெஸ்டர்ஸ் வந்து அந்த டைமில் ப்ராஃபிட் புக் பண்ணிவிட்டு வெளியே போகிறதுனால. அந்த டைம்லேயும் இவங்க ப்ராஃபிட் புக் பண்ணாமல் அப்படியே ஹோல்ட் பண்ணியே இருக்காங்க. ஏன்னா இவங்க வாங்கின ப்ரைஸ் கம்மி, இன்னும் அந்த கம்பெனியில் வேல்யூ இருக்குது வேல்யூவேஷன் படி அப்படின்னாக்கா அதுக்கு அடுத்தடுத்த குவார்டர்லி ரிசல்ட் என்ன வருதோ அதுபடி அடுத்து ரியாக்ட் ஆக ஆரம்பிச்சு மூவ் ஆக ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி ப்ரொமோட்டர்ஸ்க்கு லாக்இன் பீரியட் இருக்குது, அவங்களும் செல் பண்ண முடியாது. ஏன் செல் பண்ண முடியாதுன்னா, இப்போ ப்ரொமோட்டர் வந்து லிஸ்டிங் ஆகிறதுக்கு முன்னாடி பப்ளிக் கிட்டேருந்து எந்த ஃபண்டும் வாங்கலை, அவங்க ப்ரொமோட்டர் குரூப்போட ஃபண்டை வச்சு தான் பண்ணிகிட்டு இருப்பாங்க. லிஸ்டிங் ஆகும்போது பப்ளிக் கிட்டேருந்து கோடிக்கணக்கில் பணத்தை ரைஸ் பண்ணுறாங்க. ரைஸ் பண்ணிவிட்டு ஒரு ப்ரீமியம் வந்தவொடனே அவங்க செல் ஆஃப் பண்ணிவிட்டு வெளியே போயிடக்கூடாது இல்லையா, அவங்க பிஸ்னஸை ப்ராப்பராக நடத்தணுங்கிறதுனால அவங்களுக்கு 1.5 வருஷம் 18 மந்த்ஸ் லாக்இன் பீரியட் இருக்குது. ஐபிஓ வந்து 18 மந்த்ஸ்க்கு அவங்க வந்து எதையுமே செல் பண்ண முடியாது.
எம்ப்ளாயீஸ்க்கு அவங்க இமீடியட்டாக செல் பண்ணலாம். அவங்களுக்கு அலோகேட் ஆகிற ஷேரை வந்து அவங்க லிஸ்டிங் டேல கூட செல் பண்ணலாம். இது ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த லிஸ்டிங் டே செல் ஆஃப் ஏன் நடக்குது, அடுத்த ஒரு மாதத்துலேருந்து 3 மாதத்துக்குள்ளே ஏன் வந்து ப்ரைஸ் இறங்குது அப்படிங்கிறத வந்து நம்ம கிளியராக பார்க்கணும். அடுத்து 1.5 இயர் கழித்து ப்ரொமோட்டர் என்ன ஆக்டிவிட்டி பண்ணுறாருங்கிறத நம்ம பார்க்கணும். ஸோ இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அடுத்து நம்ம இந்த லிமிட் ஆல்ரெடி பார்த்துட்டோம். ரீட்டைலர்ஸ்க்கு வந்து 2 lakhs தான் மேக்ஸிமம் பண்ண முடியும் இன்வெஸ்ட்மெண்ட்டு. இந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு பேன் நம்பரில் வேறு வேறு அக்கௌண்ட்லலாம் பண்ணால் அது சில டைம் அலோகேஷன் வந்து ஃபாலோ ஆகி போயிடும். ஸோ ஒரு பேன் நம்பரில் நீங்கள் எத்தனை லாட் போடணுமோ ஏதாவது ஒரு ப்ரோக்கர் அக்கௌண்ட்டில் நீங்கள் வந்து கிளியராக அதை பண்ணுங்கள். அலோகேஷன் கிடச்சிதுன்னா உங்களுக்கு பெட்டர், லிஸ்டிங் டேவோட கெயின் எடுத்துகிட்டு நீங்கள் வெளியே வரலாம். அலோகேஷன் கிடைக்கலனா லிஸ்ட் ஆனதுக்கப்புறம் என்ன பண்ணலாங்கிறத நம்ம அடுத்து வந்து சார்ட்டில் பார்க்கலாம். அடுத்து பாருங்கள், ஸ்மால் நான் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் வந்து 2 lakhsலேருந்து 10 lakh வரைக்கும், பிக்குக்கு வந்து 10 லேக்குக்கு மேலே இவங்களுக்கு லிமிட் கிடையாது. QIBக்கு ஆங்கருக்கும் அந்த பிளாக் அவங்களுக்கு எவ்வளோ பர்சன்டேஜ் இருக்கோ அது அவங்களோட எக்ஸிட் மந்த்து நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். ஓகேங்களா? ஸோ இப்போது நம்ம ஏன் வந்து இந்த ப்ரைஸ் ஆக்ஷன் இப்படி நடக்குதுங்கிறத பார்த்தோம். இதோட இன்ஃபர்மேஷன் எல்லாம் எங்கே பார்க்குறது, இதில் பார்க்க வேண்டிய ஒரு 4-5 இம்பார்ட்டன்ட் ஃபேக்டர்ஸ் என்ன அப்படிங்கிறத நம்ம வந்துட்டு இந்த வெப்சைட்டில் பார்த்துக்கலாம். இது ஃப்ரீ வெப்சைட் தான், எந்த சப்ஸ்கிரிப்ஷனும் இங்கே இல்லை. இன்வெஸ்டார் கெயின் அப்படிங்கிற இந்த வெப்சைட், இது வந்து இதுக்கு முன்னாடி chittogar.comனு ஒரு சைட்டாக இருந்தது. IPO வந்து நல்லா தரவாக கவர் பண்ணுவாங்க. அவங்க வந்து இப்போ புதுசாக இந்த இன்வெஸ்டார் கெயினுங்கிற சைட்டை வந்து கொடுத்துருக்காங்க. இதுலேயும் நிறைய இன்ஃபர்மேஷன் இருக்குது. நான் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போகிற மெத்தடை மட்டும் நீங்கள் பார்த்தா போதும். இப்போ பாருங்கள், இங்கே வந்தோடனே IPO இந்த போர்டு ட்ராப் டவுன் மெனு இருக்குது. இதில் வந்துட்டு IPO dashboard, main board IPO மட்டும் நம்ம பார்க்கலாம். SME வேண்டாம், ஏன்னா SME வந்து லாட் சைஸு ஒரு லாட்டே வந்து 2.5 lakhs, 3.5 3 lakhs அந்த மாதிரி வருது. 4 lakhs கூட சில டைம் வருது. அது இல்லாமல் எஸ்எம்இஸை பற்றின கரெக்டான ஒரு மார்க்கெட் இன்ஃபர்மேஷன் நம்மக்கிட்ட இருக்காது. ஸோ அதனால் SME IPO வந்து நம்ம அவாய்ட் பண்ணிக்கிறது பெட்டரு. நம்ம மெயின் போர்டு ஐபிஓவில் மட்டும் போகிறது தான் எப்பயுமே நல்லது. அப்போ மெயின் போர்டு ஐபிஓவில் ஃபஸ்ட் IPO டேஷ்போர்டுக்கு வரோம். டேஷ்போர்டுக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே பார்த்தீங்கன்னா இங்கேயே கொடுத்துருப்பாங்க 2025 94 IPO இது வரைக்கும் வந்திருக்கு. இப்போ டிசம்பர் மாதத்தில் இருக்கும் 94 IPO வந்திருக்கு. நார்மலாக இப்போ மார்க்கெட் வந்து இந்தியன் மார்க்கெட் ரொம்ப பாசிட்டிவாக இருக்கிறதுனால வருஷத்துக்கு 60லேருந்து 70 IPO வந்து லாஸ்ட்டு 5-6 இயர்ஸாக வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ எப்படி பார்த்தாலும் ஒரு 50 ஐபிஓக்கு மேலே அடுத்து வரக்கூடிய வருஷங்கள்லையும் வந்துட்டு தான் இருக்கும். ஸோ இதில் லிஸ்ட் ஆனதில் 63 கம்பெனிஸ் வந்து ப்ரீமியமில் லிஸ்ட் ஆகிருக்கு. அதாவது நம்ம ஐபிஓவில் நம்ம பேண்ட் அந்த ப்ரைஸ் பேண்ட் கொடுத்துருப்பாங்க இல்லைங்களா, அதில் வாங்கின ப்ரைஸை விட அதிக ப்ரைஸ்க்கு லிஸ்ட் ஆகிருக்கு. 19 அதை விட கம்மிக்கு லிஸ்ட் ஆகிருக்கு. 12 வந்து அட் பார் ஒரு மோரார்லெஸ் சேம் ப்ரைஸில் லிஸ்ட் ஆகிருக்கு. இது வரைக்கும் 1,54,000 கோடி ரூபா ஃபண்டு ரைஸ் பண்ணியிருக்காங்க இந்த ஒரு வருஷத்தில் மட்டும். இதில் பார்த்தீங்கன்னா அடுத்து அப்படியே கீழே வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த GMP அப்படிங்கிறது கிரே மார்க்கெட் ப்ரீமியம். இது வந்து IPO list ஆகிறதுக்கு முன்னாடி ஓப்பன் மார்க்கெட்டில் வந்து செகண்டரி மார்க்கெட் மாதிரி, இது வந்து ஆத்தரைஸ்டு கிடையாது. இதுக்கு வந்து இப்போ SEBI வந்து அவங்களே வந்து ஒரு போர்ட்டல் மாதிரி கொண்டு வரேன்னு சொல்லியிருக்காங்க. ப்ரீ IPO, அதாவது லிஸ்டிங்க்கு முன்னாடி ட்ரேட் பண்ணுறதுக்கு ஒரு போர்ட்டல் கொண்டு வரேன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து எப்படின்னா சும்மா இந்த open over the counter trade மாதிரி, உனக்கு அலோகேஷன் வந்து நான் இவ்வளோ ப்ரீமியம் கொடுக்குறேன், எனக்கு அந்த அந்த இதை கொடுத்துரு அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு ரெண்டு பேருக்குள்ளே பேசிக்கிற மாதிரி, இந்த மாதிரி கிரே மார்க்கெட் ப்ரீமியம் போகிற என்ன நடக்குது மார்க்கெட்டில்ங்கிறத இங்கே வந்து இவங்க கொடுத்துருக்காங்க. இதில் கிரே மார்க்கெட் ப்ரீமியம் அதிகமாக இருந்துச்சுன்னா அது ஒரு பெட்டர் இதுதான். ஏன்னா அந்த கம்பெனி பற்றி மார்க்கெட் சென்டிமெண்ட் வந்து பாசிட்டிவாக இருக்குங்கன்னு சொல்லி நம்ம எடுத்துக்கலாம். அப்போது ஃபஸ்ட்டு இங்கே வந்துட்டோம், மெயின் போர்டு IPO. இதில் கிரே மார்க்கெட் ப்ரீமியம் எந்த ஐபிஓலாம் இருக்குது அப்படிங்கிறது இங்கே பார்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், கிளியராக கொடுத்துருக்காங்க. இப்போ கரண்ட்டாக KSH இன்டர்நேஷ்னலோட IPO வந்து ஓப்பனில் இருக்குது. இது மேலே இருக்கிறது அப்கமிங், அடுத்து வரக்கூடிய IPO. இது வந்து க்ளோஸ்டு, ஆனால் என்ன லிஸ்டிங் ஆகலை. கீழே இருக்கிறது எல்லாமே லிஸ்ட் ஆகிடுச்சு அப்படிங்கிற IPOs எல்லாமே உங்களுக்கு கிளியராக இங்கே ஒரே இடத்துலேயே வந்துடுது. ஸோ இதில் வந்து இப்போ என்ன பண்ணணும்னா, இதில் கீழே போகிறோம், லைவ் சப்ஸ்கிரிப்ஷனும் இங்கேயே பார்த்துக்கலாம். எத்தனை டைம் பண்ணியிருக்காங்க. இப்போ ₹1 நான் வந்து ரைஸ் பண்ணுறேன் அப்படிங்கும்போது இங்கே பாருங்கள் 0.24x தான் பண்ணியிருக்காங்க. அந்த அப்போனா இவங்களுக்கு வந்து சப்ஸ்கிரிப்ஷன் நடக்கலை. 710 கோடி ரூபா நான் ரைஸ் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த 710 கோடி ரூபாய்க்கும் சப்ஸ்கிரிப்ஷன் நடக்கலை. இங்கே பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் இது ஓப்பனில் இருக்குது, நாளைக்கு ஒரு நாள் இருக்குது. இப்போ நம்ம பண்ணுறது December 17, December 18 close ஆகிடும். அதுக்குள்ளே இது 1x கூட வரலனா அப்போ இந்த கம்பெனி வந்து அவ்வளோவா டிமாண்டில் இல்லை அப்படிங்கிறத நம்ம இங்கேயே தெரிஞ்சுக்கலாம். சப்ஸ்கிரிப்ஷனும் கம்மியாக இருக்குது, கிரே மார்க்கெட் ப்ரீமியமும் இங்கே இல்லை, ஜீரோவில் இருக்குது. அப்போ மார்க்கெட்லேயும் வெளியிலையும் ஓவராலாக யாரும் இதை பற்றி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இல்லை அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. ஸோ இது ரெண்டையும் நம்ம பார்த்துட்டோமா. அப்போ இதுலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரிப்ஷன் வந்து மல்டிஃபோல்ட் இருக்கிறது நமக்கு பெஸ்ட்டு. இப்போ இங்கே பாருங்கள், ICICI Prudential வந்து 39x subscribe ஆயிருக்கு. அவங்க ரைஸ் பண்ணுறேன்னு சொன்னது 10,000 கோடி, ஆனால் 39,000 அது இது பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி 39 மடங்கு வந்து இது இதாக இருக்குது. கிட்டத்தட்ட 3,90,000 4 லட்சம் கோடி கிட்ட இங்கே வந்து அவங்க வந்து அப்ளிகேஷன் போட்டிருக்காங்கன்னு அர்த்தம். அப்போது இதுக்கு டிமாண்ட் அதிகமாக இருக்குது. அப்போ ஆட்டோமேட்டிக்காக இங்கே பார்த்தீங்கன்னா கிரே மார்க்கெட் ப்ரீமியம் அதுக்கு இருக்குது. 351 ரூபா ப்ரீமியமில் வாங்குற விலையோட 351 ரூபா அதிகமாக வந்து வரும். IPO price வந்து 2165னா இதோட இந்த ப்ரீமியமாக ஆட் ஆகி தான் உங்களுக்கு லிஸ்டிங் ப்ரைஸில் வரும். ஓகேவா? ஸோ இது எல்லாமே எக்ஸ்பெக்டேஷன் தான். ஆனால் இந்த சப்ஸ்கிரிப்ஷன் வந்து கிளியர் இண்டிகேஷன். கிரே மார்க்கெட் ப்ரீமியம்ங்கிறது எக்ஸ்பெக்டேஷனு, ஒரு இது வந்து சும்மா ஒரு வெர்பல் கான்ட்ராக்ட் மாதிரி தான். ஆனால் இது வந்து ஆக்சுவல் டேட்டா. 1xக்கு மேலே 39x subscribe ஆயிருக்குன்னா அந்த அளவுக்கு டிமாண்ட் இருக்குன்னு அர்த்தம். இப்போ நமக்கு அலோகேஷன் கிடச்சிதுன்னா கண்டிப்பாக லிஸ்டிங்கில் வந்து இது கெயின் கிடச்சிதுன்னா நமக்கு நல்ல ஒரு லாபம் தான் இது. இந்த மாதிரி பாருங்கள், கொரோனா ரெமெடிஸ் பாருங்கள், 144x subscribe ஆயிருக்கு. இப்போ இந்த இதை பற்றின டீட்டெயில்ஸ் சர்டைன் இதோட டீட்டெயில்ஸ் வேணால் இதுக்குள்ளே போய் பார்க்கணும். அதுக்கு முன்னாடி இந்த மெயின் பேஜ்லேயே என்ன இருக்குங்கிறத நம்ம பார்த்துட்டு வந்துடலாம். ஸோ இங்கே வந்தீங்கன்னா ஈவெண்ட் கேலண்டரில் நமக்கு இது எல்லாமே இருக்குது. இப்போ ஓப்பனில் என்ன இருக்குது, க்ளோஸ்ட் என்ன இருக்குது, இது எல்லாமே இங்கே இருக்குது. இது பார்த்தீங்கன்னா இங்கே மேலேயே உங்களுக்கு வந்துடும், இங்கேயே தெரிஞ்சிடும். இவ்வளோ தான் இந்த பேஜில். இதுக்கு அடுத்து நம்ம போக வேண்டியது அந்த பர்டிகுலர் ஐபிஓவோட உள்ளே போகணும். இப்போ நம்ம வந்து ஃபார் எக்ஸாம்பிள் கொரோனா ரெமடிஸ் வந்து 146x இருந்துச்சு இல்லைங்களா, அது உள்ளே போய் பார்க்கலாம்.
இப்போ அந்த இதுக்குள்ளே போயிட்டோம். இப்போ கொரோனா ரெமடிஸோட ஐபிஓ டீட்டெயிலுக்கு நம்ம வந்துட்டோம். இப்போ இங்கே இருக்கிற இந்த டேப்ஸை மட்டும் நம்ம பார்த்தா போதும். இப்போ இதில் அப்படியே கீழே வாங்க. கீழே வந்தீங்கன்னா பாருங்கள், இஷ்யூ ஓப்பன் டேட் என்ன, க்ளோசிங் டேட் என்ன, என்ன ப்ரைஸ்க்கு இஷ்யூ பண்ணியிருக்காங்க. இது வந்து டிராஃப்ட் ரெட் ஹெரிங் ப்ராஸ்பெக்டஸ், ஆர்ஹெச்பினா ரெட் ஹெரிங் ப்ராஸ்பெக்டஸ்னு சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு அவங்க ஐபிஓ வரத்துக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு SEBI யில் ஃபைல் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அப்ரூவ் ஆனதுக்கப்புறம் ஒரு தடவை ஃபைல் பண்ணுவாங்க. ஃபைனலாக ஒரு தடவை ப்ராஸ்பெக்டஸ் ஃபைல் பண்ணுவாங்க. இது எல்லாமே உங்களுக்கு 200 பக்கம், 300 பக்கம், 500 பக்கம் இருக்கும். ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டரால் இவ்வளவும் படிச்சுட்டு ஒரு டெசிஷன் எடுக்க முடியாது. அதனால தான் நம்ம டேட்டா பாயிண்ட்ஸில் பார்க்குறோம். அதாவது ஒன்று கிரே மார்க்கெட் ப்ரீமியம் நல்லா இருக்கணும், அடுத்து சப்ஸ்கிரிப்ஷன் மல்டிபிள் எக்ஸ் இருக்கணும். அடுத்து வந்து நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னாக்கா இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஆஃபர் ஃபார் சேல் அப்படிங்கிறது வந்து என்னங்கிறத பார்க்கணும். ஆஃபர் ஃபார் சேலு இந்த இது வந்து எதுக்கு யூஸ் பண்ணுறாங்கங்கிறது ரொம்ப முக்கியம். அதை வந்து நம்ம பார்க்கணும். அதுதான் நம்ம ப்ராஸ்பெக்டஸில் பார்ப்போம். அது கீழேயே இவங்க இங்கே அப்ட்ராக்டாகவும் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கேயும் நம்ம பார்த்துக்கலாம். அபவுட் the company, IPO என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறதுலாம் இங்கே இவங்களே கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த அப்ட்ராக்டை வந்து புல்லட் பாயிண்ட்ஸ் மாதிரி நம்ம படிச்சுக்கிட்டா கூட இந்த ஃபண்டை எதுக்கு யூஸ் பண்ண போகிறாங்க, ஃப்யூச்சரில் க்ரோத்துக்காக யூஸ் பண்ண போகிறாங்கன்னு நமக்கு தெரிஞ்சுதுன்னா ஓகே, அப்போ இதில் வந்து நம்ம பொசிஷன் எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து இப்போ தான் நம்ம டிமேட்லேருந்தே டைரெக்டாக ஐபிஓ அப்ளை பண்ணிக்கிற மாதிரி இருக்குது. நம்மளோட எவ்வளோ எதுக்கு நம்ம பண்ணுறோமோ அதை பண்ணிக்கலாம். அடுத்து முக்கியமாக பார்க்க வேண்டிய டேட்டா பாயிண்ட் வந்து QIB, qualified institutional buyers வந்து 25%க்கு மேலே இருக்கணும் கண்டிப்பாக. அதை வந்து பார்த்துக்கோங்க. இங்கே பாருங்கள் 49% இருக்காங்க. அப்படின்னா இன்ஸ்டியூஷன்ஸ் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருக்காங்க இந்த கம்பெனி ஷேர் மேலே. ஸோ அதனால் ஆட்டோமேட்டிக்காக இது வந்து குவாலிட்டியான இதாக நமக்கு ஆகிடுது. அதே மாதிரி ஹெச்என்ஐஸும் பார்த்தீங்கன்னா நல்லா இது பண்ணியிருக்காங்க. ரீட்டைல் ஷேர்ஸ் அவங்களோட 30% 35% வந்து இங்கே இது பண்ணியிருக்காங்க. அவங்களுமே பாருங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அப்போது இதில் நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியது என்னென்ன அப்படிங்கிறத நம்ம இங்கே ஒரு 4 பாயிண்ட்டு. ஃபஸ்ட்டு என்ன பார்த்தோம், கிரே மார்க்கெட் ப்ரீமியம் இருந்துச்சுன்னா ஒரு ப்ளஸ்ஸு. ரெண்டாவது சப்ஸ்கிரிப்ஷன் எத்தனை ஃபோல்டு அதிகமாக இருக்கோ அந்த அளவுக்கு ப்ளஸ்ஸு. மூணாவது QIB வந்து 25%க்கு மேலே இருந்தால் ப்ளஸ்ஸு. நாலாவது என்ன ரீசனுக்காக இவங்க இந்த ஐபிஓ எடுக்கிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் ஜஸ்ட் இங்கே ஒரு அப்ட்ராக்டாக பார்த்துக்கலாம். இப்போ நான் இந்த ப்ராஸ்பெக்டஸ்குள்ளே போகிறேன் பாருங்கள். இதோட நம்பர் ஆஃப் பேஜஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். SEBI யில் ஃபைல் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 500 பக்கத்துக்கிட்ட இந்த இது கம்பெனி இது இருந்தது பாருங்கள், 529 பக்கம். இவ்வளவும் நம்ம படிக்கணுன்னாவே ஒரு மாதம் ஆகும். ஸோ அதனால் அதை அப்படியே அப்ட்ராக்டாக எடுத்தோம். அல்லது இந்த ப்ராஸ்பெக்டை எடுத்து ஒரு ஏஐயில் கொடுத்து கூட நீங்கள் இதோட அப்ட்ராக்ட் என்ன, இந்த ஃபண்டை எதுக்கெலாம் யூஸ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் எடுத்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபைடாக இருந்தால் நீங்கள் இதை அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அப்ளை பண்ணிட்டீங்க. அப்ளை பண்ணதுக்கப்புறம் லிஸ்டிங் டேல கெயின் வந்துச்சு அப்படின்னாக்கா நீங்கள் அந்த கெயினை எடுத்துகிட்டு வெளியே வந்தாலும் வரலாம், இல்லை நீங்கள் ஹோல்டு பண்ணாலும் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இதோட கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் ஃபுல்லாகவே இங்கே பாருங்கள், இந்த ஒரே பேஜ்லேயே வந்துருச்சு கிளியராக. அவங்களோட ஒரு 2-3, ஏன்னா இப்போ ஐபிஓ வராங்கனாவே லாஸ்ட் 3 மந்த்ஸோட பேலன்ஸ் ஷீட் வந்து அவங்க ப்ராஃபிட்டில் இருக்கணும். அண்ட் அதெல்லாமே SEBI யில் ஃபைல் பண்ணணும். அது எல்லாமே இங்கே இருக்குது. இதையும் நீங்கள் அனலைஸ் பண்ணிக்கலாம். அண்ட் பியர் கம்பேரிசனும் இங்கே இருக்குது. ஸோ இதுக்குள்ளேயே உங்களுக்கு கம்ப்ளீட்டாக ஐபிஓ பற்றின எல்லா அனலைசஸ் வந்துடுது. நம்ம சொன்ன அந்த 4-5 பாயிண்ட் தான். ஃபஸ்ட்டு கிரே மார்க்கெட் ப்ரீமியம் இருக்கான்னு பாருங்கள், சப்ஸ்கிரிப்ஷன் மல்டிஃபோல்ட் இருக்கான்னு பாருங்கள், QIB 25%க்கு மேலே இருக்கான்னு பாருங்கள், அதுக்கப்புறம் அப்ஸ்ட்ராக்டில் வந்து ரைஸ் பண்ணுற ஃபண்டை எதுக்கு யூஸ் பண்ண போகிறாங்கன்னு பாருங்கள்.
அதுக்கப்புறம் இந்த பியர் கம்பாரிசன், பழைய பேலன்ஸ் ஷீட்லாம் நீங்கள் அதுக்கப்புறம் பார்த்துக்கோங்க. டிமாண்ட் இருக்கிறத பொறுத்து உங்களுக்கு லிஸ்டிங் கெயின் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ அதை பேஸ் பண்ணி நீங்கள் வந்து இந்த ஐபிஓ வந்து ஃபஸ்ட்டு ப்ரீ லிஸ்டிங்கில் நீங்கள் அப்ளிகேஷன் போடுறீங்க. உங்களுக்கு அலாட்மெண்ட் கிடச்சிருச்சுன்னா உங்கள் டிமேட்டுக்கு அந்த அக்கௌண்ட் அந்த ஷேர்ஸ் வந்துட போது லிஸ்டிங் டேயில் விற்கிறதுனா நீங்கள் விற்றுட்டு வெளியே வந்துடலாம். இல்லை நீங்கள் அப்படியே ஹோல்டு பண்ண போகிறீங்க லாங் டைம்னா நீங்கள் அந்த கம்பெனி அனலைஸ் பண்ணிட்டு ஹோல்டு பண்ணிக்கலாம். அப்போ லிஸ்டிங் டேக்கு வரும்போது நான் இங்கே சில STOCKS மட்டும் ஆட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், இந்த இது பாருங்கள், லிஸ்டிங் டே வந்து இந்த நாள் ஆச்சு சாந்தி கோல்டு. ஆனவொடனே லிஸ்டிங் டே ஆனவொடனே பாருங்கள், அந்த இனிஷியலாக செல் பண்ணுறவங்க செல் பண்ணுறாங்கன்னா அந்த இடத்துல ஒரு டிப் வரும். திரும்பவும் இதில் வந்து இந்த கவுண்டரில் வந்து எனர்ஜி இருந்ததுன்னா இந்த லிஸ்டிங் டே ஹையை பிரேக் பண்ணி போகும் மேலே. ஓகேவா? எப்பயுமே இந்த லிஸ்டிங் டேங்கிறது ஐபிஓ ஸ்டாக்ஸுக்கு ஒரு இது மாதிரி லக்ஷ்மண் ரேகா மாதிரி, இது ஒரு முக்கியமான லைனு. இந்த லைனுக்கு மேலே ப்ரைஸ் போகும்போது எல்லாமே நமக்கு வந்து ஓகே, மார்க்கெட் வந்து அந்த லிஸ்டிங் ப்ரைஸை விட அதிகமான ப்ரைஸை வந்து இந்த ஸ்டாக்குக்கு வேல்யூ பண்ணுது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இந்த லிஸ்டிங்க்கு கீழே இருக்கும்போது நம்ம வந்து அதை அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. அடுத்து இன்னொரு STOCK பார்க்கலாம். இதுவுமே பாருங்கள், லிஸ்டிங் டேலே செல் ஆஃப் ஆகிடுச்சு. திரும்ப லிஸ்டிங் டே ஹையை பிரேக் பண்ணும்போது உங்களுக்கு திரும்ப மேலே போகுது பாருங்கள். திரும்ப பாருங்கள், கீழே வந்தது, திரும்ப லிஸ்டிங் டே ஹையை பிரேக் பண்ணும்போது மேலே போகுது. ஸோ இதையே ஒரு ஸ்ட்ராட்டஜியாக யூஸ் பண்ணுவாங்க, லிஸ்டிங் டே ஹையை பிரேக் பண்ணுறது. இப்போ இந்த கம்பெனி பாருங்கள், ஆதித்யா இன்ஃபோடெக்கு லிஸ்டிங் டே அன்றைக்குமே நல்ல கெயின் தான், செல் ஆஃபே ஆகலை. அடுத்து அந்த ஹையை பிரேக் பண்ணி அப்படியே ரேலி ஆகிடுச்சு. இப்போ பாருங்கள், லிஸ்டிங் டே அன்றைக்கி 1105 ரூபாலேருந்து 1700 ரூபா வரைக்கும் போயிடுச்சு. கிட்டத்தட்ட 3 மாதத்தில் இது ஒரு மிகப்பெரிய ரேலி வந்து மூவ் ஆகிடுச்சு. ஸோ எல்லா ஸ்டாக்குமே இப்படி போகணும்னா போகாது, நம்ம அங்கே பார்த்த மாதிரி பாசிட்டிவாக இருக்கிறது மட்டும் தான் போகும். இது பாருங்கள், லிஸ்டிங் டே அப்போ மூவ் ஆகிட்டு இந்த செல் ஆஃப் ஏன் நடக்குதுன்னா, இந்த செல் ஆஃப் வந்து அந்த ஒரு 50% பார்ட்டிசிபென்ட்ஸ் வந்து இந்த ப்ராஃபிட்டை வந்து போதும் இதுவேன்னு சொல்லிட்டு செல் பண்ணுறாங்க இல்லைங்களா. அப்போ அந்த குவான்டிட்டிலாம் செல் ஆகிட்டு திரும்பவும் எப்போ வந்து மார்க்கெட் வந்து இந்த ப்ரைஸ் அடுத்த குவார்டர்லி அடுத்தடுத்த குவார்டர்லி ரிசல்ட் வரும்போது மார்க்கெட் வேல்யூ பண்ணுதோ அப்போ தான் திரும்ப வந்து இந்த STOCKS வந்து ரேலி ஆகி போக ஆரம்பிக்கும். ஸோ அதுக்கான ஒரு தனி டெக்னிக்கல் ஸ்ட்ராட்டஜியும் நம்ம பில்டு பண்ண முடியும். லிஸ்டிங் டே ஹை உடைக்கிறது, ப்ளஸ்ஸு ஏர்னிங்ஸ்க்கு அப்புறம் என்ன பண்ணலாம், அல்லது இதில் மொமெண்டம் வருதா அப்படின்னு கண்டுபிடிச்சி பண்ணுறது எல்லாமே நான் ஒரு தனி வீடியோவாக போடுறேன். ஏன்னா இந்த வீடியோ 16 நிமிஷம் ஆகிடுச்சு. ஸோ இதுதான் நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க வேண்டியது. விக்ரம் சோலார் கூட பாருங்கள், சோலார் எந்த இது நல்ல ட்ரெண்டிங் செக்டார்னு சொல்லி பார்த்தோம். ஆனால் லிஸ்டிங் ஆனதுக்கப்புறம் பாருங்கள் செல் ஆஃப் ஆகிடுச்சு. அடுத்த ஒரு 1 மந்த் 2 மந்த்தில் அவங்க வெளியே ஆங்கர் இன்வெஸ்டர் வெளியே போகிறாங்களான்னு பார்த்தீங்கன்னா அப்போ நம்ம இதில் வந்து என்ட்ராக வேண்டாம் அப்படிங்கிறத நம்ம டிசைட் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ ஐபிஓ பற்றி உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். என்ன நடக்குது, ப்ரீ ஐபிஓவில் என்ன நடக்குது, எப்படி நம்ம எவாலுவேட் பண்ணலாம், போஸ்ட் ஐபிஓவில் என்ன நடக்குதுங்கிறது தெரிஞ்சிருக்கும். இதுக்கப்புறம் இதில் ஸ்ட்ராட்டஜி பில்ட் பண்ணணும்னா நீங்கள் டெக்னிக்கலாக அவங்களோட டூலையும், அதுக்கப்புறம் வரக்கூடிய ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட்டு, அதுக்கப்புறம் இந்த இன்ஸ்டியூஷன்ஸ்லாம் அப்படியே ஹோல்டு பண்ணுறாங்களா இல்லை அவங்க செல் ஆஃப் பண்ணுறாங்களாங்கிறத அனலைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் என்ட்ரு பண்ணணும். ஸோ இதுதான் ஐபிஓ பற்றி நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியதான் நான் நினைக்கிறேன். இன்ஃபர்மேஷன் வந்து அன்லிமிட்டெட், இது கிடையாது, இதோட இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குன்னு நிறையா விஷயங்கள் இருக்கும். ஆனால் பேசிக்காக தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயத்த நான் இங்கே கொடுத்துருக்கேன். இன்டெப்த்தாக நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அனலைஸ் பண்ணி இன்னும் நீங்கள் வந்து இது மேலே இம்ப்ரூவைஸ் பண்ணி எடுத்துகிட்டு போகலாம்.
ஸோ அடுத்த வீடியோவில் நான் ரிசல்ட் எப்படி அனலைஸ் பண்ணுறது அப்படிங்கிறத நான் ஒரு வீடியோவாக கொடுக்குறேன். அதுக்கு அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா செக்லிஸ்ட் அப்ரோச், அதாவது ஒரு கம்பெனியை நம்ம அனலைஸ் பண்ணும்போது என்னென்ன ஃபேக்டர்ஸ்லாம் நம்ம செக் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு செக்லிஸ்ட்டு. அதுக்கு அடுத்த வீடியோவில் மொமெண்டம், ஒரு STOCK மொமெண்டத்தில் இருக்கா இல்லை மொமெண்டம் இல்லாமல் அது பிளாசிடாக இருக்கா அப்படிங்கிறத நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறதையும் நான் ஒரு வீடியோவாக கொடுக்குறேன். ஸோ இந்த ஸ்பார்க்ஸில் சீரீஸில் வரக்கூடிய அடுத்தடுத்த வீடியோஸ் ரொம்ப முக்கியமான வீடியோஸு, கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்பார்க்ஸ் 7லேருந்து 10 வரைக்கும் இதுக்குள்ளே தான் மார்க்கெட்டில் பணம் இருக்குது. இதை நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. ஐபிஓவில் பணம் இருக்குது. ஐபிஓ வந்ததுக்கப்புறம் அந்த கம்பெனியில் திரும்ப வரக்கூடிய அந்த ஃபஸ்ட் இயரில் நடக்கக்கூடிய மொமெண்டம், அப்புறம் அந்த கம்பெனி நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தால் அதுலேருந்து அது மல்டிபேக்கராக க்ரியேட் ஆகிறது, இதில் பணம் இருக்குது. எவ்ரி குவார்ட்டருக்கு ரிசல்ட் கொடுத்தே ஆகணும். ஏர்னிங்ஸ் தான் ஒரு கம்பெனியோட ப்ரைஸ் மூமெண்ட்டை வந்து டிசைட் பண்ணுது. அப்போது லிஸ்டிங்காக இருக்க எல்லா கம்பெனியும் 3 மாதத்தில் ரிசல்ட் கொடுத்து தான் ஆகணும். அதில் பெஸ்ட்டான கம்பெனி எதுன்னு நம்ம செலக்ட் பண்ணி அதில் நம்ம ஸ்விங் ட்ரேடோ இன்வெஸ்டிங்கோ பண்ணுறதும் அதில் தான் அடுத்து மணி இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு கம்பெனி அனலைஸ் பண்ணும்போது ஃபண்டமெண்டல்ஸை நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கம்பெனிஸ் வந்து ரொம்ப ஷார்ட் லிஸ்ட் ஆகி ஒரு 50 கம்பெனி தான் வரும். ஆனால் அதில் எப்படி தீசிஸ் பில்டு பண்ணுறது, என்னென்ன பாயிண்ட்லாம் இருந்தால் இதை வந்து நம்ம ஒரு ஃபியூச்சரிஸ்டிக் கேண்டிடேட்டாக எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத ஒரு செக்லிஸ்ட் மாதிரி நான் கொடுக்க போகிறேன். அதுக்கு அடுத்து ரிலேட்டிவ் ஸ்ட்ரென்த் யூஸ் பண்ணி மொமெண்டம் எப்படி பார்க்குறது, டெய்லிக்கு என்ன பீரியட் யூஸ் பண்ணணும், வீக்லிக்கு என்ன பீரியட் யூஸ் பண்ணணும், மந்த்லிக்கு என்ன பீரியட் யூஸ் பண்ணால் கரெக்டாக மொமெண்டத்தை பிகினிங்லேயே பிடிக்க முடியும் அப்படிங்கிறத நான் ஒரு ட்ரேடிங் வியூ இண்டிகேட்டரோட உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த நாலுமே நீங்கள் தரவாக அனலைஸ் பண்ணி இது மேலே நீங்கள் இன்னும் ரிசர்ச் பண்ணி உங்களோட ஸ்ட்ராட்டஜிஸ் பில்ட் பண்ணிங்கன்னா STOCKMARKET இல் ஸ்விங் ட்ரேட் பண்ணுறதுக்கான பெஸ்ட் ஸ்ட்ராட்டஜிஸ் இதுக்குள்ளேருந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த 4 வீடியோவையும் திரும்ப திரும்ப பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. சில இம்பார்ட்டன்ட் விஷயங்கள் நான் இதில் உங்களுக்கு ரொம்ப எளிமையாக கொடுத்துருக்கேன். நினைப்பது முடியும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.